திருப்பி அடித்தா தாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஃபேவரட்டான பஞ்சு டைலாக் உண்டு. எனக்கு தெரிஞ்சு அது சுசித்ராவுக்கு பயங்கரமாக செட் ஆகும். சுனாமி மாதிரி வந்து விழுந்து மொத்தமாக வாரி போட்டு உள்ள மொத்தமாக வாரி போட்டு தெரிச்சு ஓடுறாங்க எல்லாரும். அவங்கள பாடகி suchitra அப்படின்னு சொல்கிறத விட பாதகி suchitra, பழிவாங்கும் பாதகி, சாதாரண பாதகிலாம் இல்லை. ஏன்னா அந்த அவங்களோட வீடியோ பார்க்குறப்போ தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேன். ஒரு 2-3 நாளாக அப்படியே அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன. ஆக்சுவலி பைல்வானோட வீடியோவுக்கும் அவங்க வீடியோவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனால் பைல்வான் சொல்கிறது பச்சை பொய்ன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவருக்கு உண்மை, அதாவது தெரிஞ்சோ தெரியலையோ, பார்த்துருக்காரோ பார்க்கலையோ, ஒரு ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக அவரால் எவ்வளோ சுருட்ட முடியுமோ சுருட்டி உருட்டிக்கிட்டு இருப்பாப்புல. ஆனால் suchitra சொல்கிறது உருட்டோ சுருட்டோ உண்மையா பொய்யா, ஆக்சுவலி அது வந்து பொய்யா இருக்குமோ அப்படின்றத விட உண்மையாக இருக்குமோ. இத்தனை நாளாக சொல்லாத suchitra திடீர்னு இப்போ வந்து என்ன மறுபடியும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பப்ளிசிட்டி தேவைப்படுதா? கிடையாது. அவங்க பேசுகிறத பார்க்குறப்போ பயங்கர டிப்ரெஷன் இருக்கு, ஒரு ஆதங்கம் அடக்கி இத்தனை நாளாக உள்ளுக்குள்ளே வச்சுருப்போம்ல, அந்த ஆதங்கம் உள்ளுக்குள்ளே அப்படியே இருக்கு. அவங்க யாரையும் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இதை பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா பழி வாங்கணும்னு நினச்சிருந்தா அவங்க எப்பயோ ஆயிருக்கலாம். அதாவது எல்லாரும் சேர்த்து என்னைய வந்து ஒரு மென்டலு, பைத்தியம், மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து என்னைய இப்படி ஒரு முத்திரையை குத்திட்டாங்க, நான் சரியாக தான் இருக்கேன், அவங்க எல்லாம் எப்பேற்பட்டவங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத விட தெரிய வைக்கணும். என்னைய அதான் நல்லவன் மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் எப்பேற்பட்டவங்க ரியாலிட்டி இல்லை அப்படின்றத புரிய வைக்கணுன்றதுக்காக ஒரு கம்பேர் அவங்களே அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு பர்பஸ்க்காகத்தான் இந்த வீடியோவை நான், இந்த இன்டர்வியூஸை நான் கொடுக்குறேன். எனக்கு ஒரு மோட்டிவ் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த சுச்சி லீக்ஸ் டைமில் பயங்கரமாக டவுன், செம்ம டவுனு. அவங்களால எந்திரிச்சு நிற்க கூட முடியல. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட ஆள் இருக்குமான்றது தெரியாது, சாஞ்சு அழுகிறதுக்கு ஒரு தோள் இருக்குமான்றது தெரியாது. அவங்களோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு ஆளை உசுரோட போச்சு, எப்படி வளர்ந்து வந்திருக்க வேண்டியது. அவங்களோட கரியர்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிறாங்கல்ல பட்டு பட்டு பல பேரை பார்த்து நம்ம பெருசாக ஆச்சரியப்படுறோம் இல்லைங்களா? இந்த டெக்னாலஜி எதுவுமே, அதாவது இந்த சோஷியல் மீடியா ஸ்ப்ரெட் ஆகாத காலத்திலேயே சோஷியல் மீடியாவுக்குள்ளே இருந்தவங்க ரேடியோ அப்படின்ற ஒரு விஷயத்தை பயங்கரமாக யூஸ் பண்ணி அவங்களுக்காக ஒரு ஆடியன்ஸ் ஃபார்ம் ஆகி ஒரு நேம், ஒரு கிரேஸு, ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லோரும் கல்யாண வாழ்க்கை அமைஞ்சால் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கல்யாண பாயிண்ட்டு டேர்னிங் பாயிண்ட் அல்ல, டெட் எண்டாக முடிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அவங்க இத்தனை நாளாக வாயை திறக்காமல் இருந்தது அவங்க தப்பு, அது அவங்க பண்ண பெரிய தப்பு. ஆனால் இன்னைக்கு வாயை திறந்தாங்க, எவமெல்லாம் என்னென்ன பண்ணா அப்படின்றத ஊருக்கு படம். ஆனால் ஒருத்தன் கூட சுச்சி பேச்சை நம்பாமல் கிடையாது, ஒருத்தன் கூட. அத்தனை பேரும் சுச்சி சொல்கிறது நிஜமாக தான் இருக்கும், அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்ன ஒரு அடிஷ்னல் வேலிட் பாயிண்ட்னா, மேபி அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நமக்கு எப்போ தோணுதுன்னா, ஒரு பையன் இதை எதிர்த்து இது வரைக்கும் வாயை திறக்கலையே ஏன்? ஒரு பையன். ஏன்னா அவங்க இருக்கிற அத்தனை பேரையுமே இழுத்துருக்காங்க. இந்த டாப் பிளாக் பஸ்டர் ஹீரோஸ் அத்தனை பேரையும் இழுத்து இவங்க மொத்தமாகவே இவங்க பிஹேவியர் எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பிரிச்சுருக்காங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் பொம்பளை பின்னாடி போவான் தானே நினச்சிட்டு இருக்கீங்க, அவன் பொம்பளை பொறுக்கி இல்லடா ஆம்பளை பொறுக்கி. அவங்க எல்லாருமே அப்படித்தான். நீங்கள் பெருசாக இது வரைக்கும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா, அவங்க அத்தனை பேரும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வேலைகளை பார்க்குறவங்க. ஒரு டார்க் சைடு இவங்க எல்லாருக்குமே இருக்குது. ஒவ்வொருத்தரை பற்றியும் மேலே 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 எவ்வளவு அவங்க எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ளே அந்த டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்க. நல்லா இருக்க ஒரு ஆளை எல்லாரும் சேர்ந்து அப்படியே அழுத்தி பிடிச்சி பைத்தியமாகிற அந்த ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலே ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அவங்க ரெண்டே பேரை தான் மெயினாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஒன்று அவங்க ஹஸ்பண்டு, இன்னொன்று பைல்வான் ரங்கநாதன். இந்த ரெண்டு பேர். ஏன் இந்த ரெண்டு பேர் மேலே மற்றவங்க எல்லாம் வெளியிலேருந்து அவங்க சம்மந்தமே கிடையாது. ஸோ ஒரு தேர்ட் பர்சன் அவங்களால வந்து என்ன அதை வந்து யூஸ் பண்ண முடியுமோ, எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அவங்கள அப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கை கெட்டு போகிறதுலையும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுலையும் அவங்கள பற்றி கவலை கிடையாது. ஆனால் கார்த்திக் குமார் உன்னைய நம்பி 12 வருஷமாக குடும்பம் நடத்தினான். அதை மட்டும் இல்லாமல் நீ எப்பேற்பட்டவன்னு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளே உள்ளே இருக்கணும், ஒரு பாண்டிங் இருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் ஓட்டி, ஆனால் கடைசியில் உன்னைய காப்பாற்றுறதுக்கு என்னைய குழி தோண்டி புதைச்ச பத்தியா அப்படின்னு சொல்லி இப்போ பிரச்சனை. கார்த்திக் குமார் கேன்றது ஒரு அவமானமே கிடையாது. In case if he is a gay, it's not a big deal. But அதே நேரத்தில் சுச்சியை சுழி சுத்தம் இல்லைன்னு சொன்னா பார்த்தீங்களா? எல்லாருமா சேர்ந்து ஒரு ஆள் வாழ்க்கையை மொத்தமாக விளையாட்டுக்கு ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு நல்லா வர வேண்டிய ஒரு ஆளை நல்லா படத்தில் தானே எப்படி காமிப்பாங்க, இவன் பைத்தியம் இவன் பைத்தியம். ஃபேமிலியில் உள்ளவங்க நம்புவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நம்புவாங்க. அந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. I stand with Suchi finally.